என் உள்ளம் உம் அன்பை பாடும், என் நாவு உம் நாமம் போற்றும், என் இதயம் உம்மில் மகிழும், எனக்கென்றும் நீர் போதும்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. எரேமியா 2வது அதிகாரம் அதனுடைய 23வது வசனம். நான் தீட்டுப்படவில்லை, நான் பாகால்களை பின்பற்றவில்லை என்று நீ எப்படி சொல்லுகிறாய்? பள்ளத்தாக்கிலே நீ நடக்கிற மார்க்கத்தை பார், நீ செய்ததை உணர்ந்து கொள். தாறுமாறாய் ஓடுகிற வேகமான பெண்ணொட்டகம் நீ. நீ செய்ததை உணர்ந்து கொள். இந்த நாளில் இந்த வார்த்தையை கொண்டு கர்த்தர் நம்மோடு பேசுகிறார். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான் என்று வேதம் சொல்லுகிறது. அவற்றை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். யார் அறிக்கை செய்வாங்க தெரியுமா? யார் தான் செய்த பிழைகளை உணருகிறார்களோ அவர்கள்தான் அறிக்கை செய்வார்கள். உணர்கிறவன், நான் தப்பு பண்ணிட்டேன், நான் பாவம் பண்ணிட்டேன். பாருங்கள், அந்த இளையகுமாரன் தன் பாவத்தை, தன் பிழைகளை உணர்ந்தான். உணர்ந்த போது அவன் தகப்பன் வீட்டையும் தகப்பனையும் நினைக்கிறான். நினைத்து திரும்பி வருகிறான். திரும்பி வந்து அவன் அறிக்கை செய்கிறான். நான் உமக்கு முன்பாகவும் பரத்துக்கு விரோதமாகவும் பாவம் செய்தேன். உம்முடைய குமாரனாய் இருக்க நான் எவ்விதத்திலும் தகுதியற்றவன். அவன் அறிக்கை செய்கிறான். பிழைகளை உணரும் போது நமக்குள்ளே மாற்றம் உண்டாகும். அந்த மாற்றம் நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். தேவனுடைய இரக்கத்தை நமக்கு அது கிடைக்க பண்ணும். ஒரு நாளும் பாவங்களை மறைக்கிறவர்களாய் நாம் காணப்படவே கூடாது. எனவேதான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ செய்ததை உணர்ந்து கொள். ஆதாமை தேடுகிறார். ஆதாமை, நீ எங்கே இருக்கிறாய்? அவன் சொல்றான், நான் நிர்வாணியா இருக்கிறேன். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ நிர்வாணி என்று உனக்கு சொன்னவன் யார்? புசிக்க கூடாது என்று நான் விலக்கின பழத்தை நீ எடுத்து புசித்தாயோ என்று கேட்கிறார். அந்த இடத்துல அவன் என்ன சொல்லியிருக்கணும்? ஆமா ஆண்டவரே, தப்பு பண்ணிட்டேன் ஆண்டவரே. ஆனால் அவன் செய்ததை உணர்ந்து கொள்ளாமல் அவன் என்ன செய்கிறான்? குற்றம் சாட்டுகிறான். ஏவாள் மேல் குற்றம் சாட்டுகிறான். ஏவாளை கேட்டபோது அவள் சர்ப்பத்தின் மேல் குற்றம் சாட்டுகிறான். தன் பிழைகளை உணர்ந்து கொள்ளாதவன் பிறரை குற்றம் சாட்டுவான். அப்படி செய்தவர்கள் துரத்தப்பட்டார்கள்.
தேவ சமூகத்தை விட்டு, ஏதேனை விட்டு துரத்தப்பட்டார்கள். நீ துரத்தப்படாதிருக்க, தேவ சமூகத்தை விட்டு விலக்கப்படாதிருக்க, நீ செய்ததை உணர்ந்து கொள். தாவீது ஒரு பெரிய பாவம் செய்வார். அந்த பாவத்தை செய்தது நிமித்தம் கர்த்தருக்கு கோபம் உண்டாகி தீர்க்கதரிசியை கொண்டு கண்டித்து உணர்த்துகிறார். தீர்க்கதரிசி வந்து தாவீது செய்த பாவத்தை கண்டித்ததும் தாவீது தன் பிழைகளை உணர்ந்து தேவ சமூகத்தில் என்னை மன்னியும், என்னை கழுவும், என்னை சுத்திகரியும் என்று கேட்டதோடு நின்று விடாமல் உம்முடைய சமூகத்தை விட்டு என்னை தள்ளாதிரும் என்று கெஞ்சினான். தன் பிழைகளை உணர்ந்தவன் தேவ சமூகத்தை விட்டு தள்ளப்பட மாட்டான். தன் பிழைகளை உணராதவன் பிறரை குற்றம் சாட்டுவான், காரணங்களை சொல்லுவான், சூழ்நிலையை குற்றம் சாட்டுவான், குடும்பத்தில் உள்ளவர்களை குற்றம் சாட்டுவான். அப்படிப்பட்டவர்கள் தேவ சமூகத்தை விட்டு தள்ளப்படுகிறார்கள். என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, தெய்வ பிரசனம் நாம் யார் என்பதை நமக்கு காண்பிக்கும். கர்த்தருடைய வேதத்தை நாம் தியானிக்கும் போது நாம் யார் என்கிற வெளிச்சம் நமக்கு தெரியும். தன் பிழைகளை உணருகிறவன் யார்? மறைவான குற்றங்களுக்கு என்னை நீங்களாக்கிவிடும், துணிகரமான பாவங்களுக்கு என்னை விலக்கி காத்துக்கொள்ளும் என்று சங்கீதக்காரன் தன்னை தாழ்த்தி செபிக்கிறார். ஆமென். பிழைகளை உணர்ந்து கர்த்தரிடத்தில் திரும்ப தேவன் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்வாராக. நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, நன்றியோடுமை துதிக்கிறோம். ஆண்டவரே, பாவங்களை மறைக்கிறவர்களாய் உணர்வற்றவர்களாய் காணப்படாதபடிக்கு உணர்வுள்ள இருதயத்தை தந்து நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.